தினந்தோறும் தங்கம் பார்த்தீங்கன்னாக்கா புதிய புதிய உச்சத்தை போயிட்டு இப்போ இன்றைக்கி கொஞ்சம் லைட்டாக ஒரு கரெக்ஷன். ஆரோக்கியமான நம்ம கேபிட்டலை பாதுகாக்கிறதுக்கும் அதே டயத்தில் கண்ணில் பட்ட லாபத்தை நம்ம புக் பண்ணாமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இன்றைய காலகட்டத்தில் இன்னும் 2-3 நாட்களுக்கு வந்து வர்த்தகத்தை வந்து கொஞ்சம் கூடுமான வரையிலும் தவிர்ப்பது. ஏன்னா எந்த சைடில் வேணாலும் ஸ்டாப் லாஸ் ஆகலாம். நம்ம ஃபியர் கிரீடை ஃபாலோ பண்ணாத வரலையும் நம்ம பங்குச்சந்தையில் ஜெயிப்பது என்பது சற்று கடினம். இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா 1380 இருக்குது. இப்போ இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1650க்கு போயிடுச்சு. சிம்பிளி பாருங்கள், ஒரு 200 பாயிண்ட் ஏறி இருக்குது. நீங்கள் 10 ஸ்டாக் வாங்கியிருந்தால் 2000 ஆச்சு.
PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near DMart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா TMT கம்பிகள்.
News cafe நேயர்களுக்கு கோவை விஸ்வநாதனின் அன்பான வணக்கங்கள். பங்குச்சந்தை தடுமாறுகிறது, தங்கம் எகிர்கிறது. தினந்தோறும் தங்கம் பார்த்தீங்கன்னாக்கா புதிய புதிய உச்சத்தை போயிட்டு இப்போ இன்றைக்கி கொஞ்சம் லைட்டாக ஒரு கரெக்ஷன். கடந்த பதிவிலே சொல்லியிருந்தால் தங்கம் உச்சத்துக்கு போயிட்டு ஒரு 10% கரெக்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா, அதே மாதிரி 10% வந்துட்டு மறுபடியும் புதிய உச்சத்தை போகுது. உச்சம் என்பதுக்கு தீர்மானிக்க முடியாதபடிக்கு தங்கம் தன்னுடைய எல்லையை தாண்டி தாண்டி போய்கிட்டே இருக்குது. இது தங்கத்தில் முதலீடு செய்தவர்களுக்கும், தங்கத்தில் ETF வாங்கிறவங்களுக்கும், தங்கத்தில் பீஸ் வாங்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அருமையான பொற்காலம் என்றது என்னுடைய கருத்து. இந்த பொற்காலம் தொடர்ந்து எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறதும் நம்ம ஒன்றும் தீர்மானிக்க முடியாது. சந்தையின் போக்கு எல்லாம் அதனுடைய போக்கில் தான் போகும். Market moving in its own way. எல்லா டயத்துலேயும் நமக்கு சாதகமாகவும் இருக்காது, எல்லா டயத்துலேயும் பாதகமாகவும் இருக்காது. நம்ம தான் சொல்லுவோம் buy at low sell at high. ஒவ்வொரு மார்க்கெட்டு டிப்ஸையும் நம்ம ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா தங்கம் இப்போ நீங்கள் உங்களுடைய கேபிட்டல் ஒரு 2 lakhsக்கு ஒரு கோல்டு பீஸ் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோல்டு பீஸு நல்லா ஏறி கிட்டத்தட்ட ஒரு 40% ஏறி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கலாம். இப்போது இந்த தங்கம் இப்படியே ஏறிக்கிட்டு போகிறது. இந்த தங்கம் ஏறிக்கிட்டு போகிறதுனால பங்குச்சந்தையும் அதுக்கு தகுந்த ருப்பி வேல்யூவும் அதுக்கு தகுந்த மாதிரி ரெசிப்ரோக்கலாக மாறிட்டு இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும்? என்னுடைய ஒரு சின்ன ஒரு கருத்து என்ன சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன். தங்கம் இப்படி உச்சத்தில் போய்கிட்டே இருக்குது. ஒரு பகுதி பகுதியாக நீங்கள் லாபத்தை புக் செய்வது என்பது ஒரு ஆரோக்கியமான ஒரு முதலீட்டில் லாபம் பார்ப்பது. ஓகே, எல்லாத்தையும் விற்கக்கூடாது. அப்போது ஒரு கணிசமாக ஒரு பர்சன்டேஜ் விற்றுருங்க. மறுபடியும் இறங்கினா மறுபடியும் அதுக்கு தகுந்த மாதிரி டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் பார்த்து மறுபடியும் வாங்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா வாங்கி இப்படி இது மாதிரி செய்கிறது ஒரு முறையான ஒரு ஆரோக்கியமான நம்ம கேபிட்டலை பாதுகாக்கிறதுக்கும் அதே டயத்தில் கண்ணில் பட்ட லாபத்தை நம்ம புக் பண்ணாமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாய்ப்பு மறுபடியும் நமக்கு கிடைக்குமா?
எந்த டயத்துலையும் எந்த நிகழ்ச்சிகள் வேணாலும் சந்தையில் ஏற்படலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 6 100 ஆகலாம், 100 6 ஆகலாம். சந்தை வந்து வாய்ப்பு கொடுத்ததை நம்ம பயன்படுத்திக்கணும். அது ஈக்விட்டி மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, அல்லது கமாடிட்டி மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, கரன்சி மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, வாய்ப்பு கொடுத்து நமக்கு ஒரு லாபத்தை நிர்ணயம் செஞ்சுக்கணும். அது போய்கிட்டே இருக்குது. பட் ஒரே ஒரு திடீர்னு ஏதாவது ஒரு எதிர்பாராத நிகழ்ச்சியில் ஒரு சரிவுகள் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வாங்கிய விலைக்கும் வரலாம் அல்லது கேபிட்டலும் குறையலாம். இந்த டெக்னிக்கல் அதெல்லாம் பார்த்து நம்ம வாங்குறது ஒரு ஆரோக்கியம் என்பது தங்கத்தை பொறுத்தவரை என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதுக்காக நான் உங்களை வந்து ப்ராஃபிட் புக் பண்ண சொல்லி சொல்லலை. நீங்கள் டெக்னிக்கல்லாம் பார்த்துட்டு அது கூடவே ட்ரெயிலிங் பண்ணி போகிறதுங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். ட்ரெயிலிங் அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த ட்ரெயிலிங் பார்த்து ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸை வச்சுக்கிட்டு பகுதி பகுதியாக விற்றுக்கிட்டு போகிறதுங்கிறது சேஃபர் சைடுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஓகே, பங்கு சந்தை இப்போ நம்ம எதிர்பார்க்கக்கூடிய காரணிகள் நமக்கு முன்னதாக இருக்கக்கூடியது என்ன கேட்டிங்கன்னா, வரக்கூடிய 1/2/2026 அன்று வரக்கூடிய வெளிவரும் பட்ஜெட்டுக்கும் பங்கு சந்தைக்கும் என்ன விசேஷம்? ஓகே, பட்ஜெட்டில் அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகள் சில நிதி ஒதுக்கீடுகள் அந்த துறைக்கு சாதகமாகவும் இருக்கலாம். சில துறைகளுக்கு குறிப்பிட்ட அளவு எதிர்பார்த்த வர்த்தகர்களோ அல்லது நம்ம சந்தை எதிர்பார்த்த மாதிரி இல்லை என்றாலும் அதுக்கு சில தாக்கத்தையும் ஏற்படுத்தலாம். இது வந்து நமக்கு எப்போ நமக்கு ஒரு கிளாரிட்டி தெரியும்னா, பட்ஜெட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு அதனுடைய கிளாரிட்டி கிடைக்கும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த 2-3 நாளைக்கு சந்தை வந்து ஹைலி வாலட்டிலிட்டி இருக்கும். இந்த VIX விக்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது போன பட்ஜெட் அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா 28, 27லாம் போச்சு. இன்றைக்கி வந்து 15, 14 சம்திங்கில் இருக்குது. அந்தளவுக்கு ஹைலி வாலட்டிலிட்டி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பட்ஜெட் அன்றைக்கும் மார்க்கெட்டு இந்த டே ஹைக்கும் டே லோவுக்கும் ப்ரீவியஸ் க்ளோசிங் பார்த்தீங்கன்னா அதிகமான ஸ்விங் டிஃப்ரென்ஸ் வரும். எந்த அளவுக்கு சரிந்தோ தெரிய அதே அளவுக்கு we shape ரெக்கவரியும் போகும். அதே மாதிரி இறங்கி ஏறிட்டு அல்லது ஏறினது ஏறிட்டும் போகலாம். ஒன்றுமே இதில் ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் கூடுமானவர்களையும் இந்த பட்ஜெட் முடிஞ்சு ஒரு கிளாரிட்டி கிடைச்சக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ட்ரேடர்ஸு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரீவியஸ் லோவையோ அல்லது அதுக்கான நீங்கள் என்ன ஹவர்ஸ் ஃப்ரேம் வைக்கிறீங்களோ, என்ன மாதிரி டைப் ஆஃப் ட்ரேடிங்கோ அதுக்கு தகுந்த மாதிரி முறையான ஒரு ஸ்டாப் லாஸ் செய்து வர்த்தகம் செய்வது என்பது ஆரோக்கியம். இன்றைய காலகட்டத்தில் இன்னும் 2-3 நாட்களுக்கு வந்து வர்த்தகத்தை வந்து கொஞ்சம் கூடுமான வரையிலும் தவிர்ப்பது. ஏன்னா எந்த சைடில் வேணாலும் ஸ்டாப் லாஸ் ட்ரிக் ஆகலாம். ஒரு பக்கம் எதிர்பார்ப்புகள் இருக்கும், இன்னொரு பக்கம் இந்த துறைகளுக்கு நல்ல ஸ்டாக்காக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு பல்வேறு காரணங்களால் உள்ள டேரிஃப் இஷ்யூ, இந்த மாதிரி பல்வேறு மேக்ரோ மைக்ரோ டேட்டா, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்னால கொஞ்சம் ஒரு பங்குகள் இறங்கவும் செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி இண்டெக்ஸும் மாறும். சரி, இண்டெக்ஸ் ஏறிக்கிட்டு இருக்குன்னா எல்லா பங்குகளும் நம்ம கையில் இருக்கிறது ஏறி இருக்கானா அதுவும் ஏறுறதில்லை. எல்லாமே இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா மேலே டாப்பில் இருந்து கிட்டத்தட்ட 40% 30% குறைவாக தான் விற்றுக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஒரு டிப்ஸை பார்த்தீங்கன்னாக்கா பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கணும். மார்க்கெட்டில் ரெண்டு விஷயம் இருக்கும், sell on rise, buy on dips. இந்த பை ஆன் டிப்ஸ்னால் என்டையர் அமௌண்ட்டையும் போட்டும் வாங்கக்கூடாது. ஒரு நண்பர் ஒருத்தர் தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பேசுகிற போது, சார் நான் வந்து தங்கத்தை வந்து 20 லட்ச ரூபாய்க்கு வச்சுட்டு நான் ஈக்விட்டி வாங்கியிருக்கேன் சார், வாங்கினாலும் இப்போ இறங்கியிருக்குன்னு கேட்டேன். முதல் தவறு என்ன கேட்டிங்கன்னா, தங்கத்தை வந்து அடமானம் வச்சு இதை ஈக்விட்டி வாங்குறதுங்கிற போது தங்கம் ஏறிண்டு இருக்குது, ஆனால் ஈக்விட்டி மார்க்கெட்டு இறங்கிட்டு இருக்குது. இதில் முதலீடு செய்கிற போது அங்கேயும் வட்டி கட்டணும், இங்கேயும் ஸ்டாக்ஸ் வேல்யூ இறங்கியிருக்கு. ஒரு 20,000 30,000 அந்த பங்கு சரிஞ்சுதுனாக்கா இவர் பேனிக்காகி செல்லிங் பண்ணால் அங்கே மறுபடியும் 20,000 25,000 என்ன இவருக்கு லாஸோ அங்கே கொடுத்து தான் அதை மீட்க முடியும். அதுக்கு வட்டி கட்டணும், இங்கேயும் ப்ரோக்கரேஜஸ் டேக்ஸஸ் இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் இந்த பிளெட்ஜிங் பண்ணி பண்ணுறதோ, MTF வாங்கி பண்ணுறது, இல்லை நகையை வச்சு அடமானம் வச்சு அந்த பணத்தை வச்சு பண்ணுறதெல்லாம் தயவு செய்து தவிர்ப்பது என்பது உங்களுடைய கேபிட்டல் எரோஷன் இல்லாமல் பாதுகாக்கிறதுக்கான ஒரு வழி. கையில் என்ன தொகை இருக்கோ அதுக்கு மட்டும் நம்ம வர்த்தகம் செய்யணும். அதுலேயும் நான் என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கெலாம் நான் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டேன்னாக்கா, 1 லட்சம் இருந்ததுனாக்கா 70,000 ரூபாய்க்கு தான் நீங்கள் வந்து ஒரு ஸ்விங் ட்ரேடிங்கோ அல்லது ஒரு ஈக்விட்டி ட்ரேடிங்கோ பண்ணணும். ஏன்னா இப்போ நீங்கள் ஸ்டாப் லாஸும் போடுறதுக்கும் பயமாக இருக்கும், ஸ்டாப் லாஸும் போடுறதுக்கு மனசு வராது, மேலே லாபத்தை பார்த்தாலும் விற்கிறதுக்கு மனசு வராது. நம்ம ஃபியர் கிரீடை ஃபாலோ பண்ணாத வரலையும் நம்ம பங்குச்சந்தையில் ஜெயிப்பது என்பது சற்று கடினம். வருஷத்தில் ஆடி மாதம்தான் துணிக்கடையில் தள்ளுபடின்னு கிடையாது. நம்ம பங்குச்சந்தையிலையும் இப்போ தள்ளுபடி விலையில் நிறையா பங்குகள் கிடைக்கிறது. தள்ளுபடின்னா நான் என்ன சொன்னால் விலை குறைவுக்காக சொல்கிறேன் நான். அதே மாதிரி இந்த ஆஃபர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, 1+1 5 வாங்கினால் 4 வாங்கினால் 5, 5 வாங்கினால் 4, 5 வாங்கினால் 5 இலவசம், இந்த மாதிரி வர மாதிரி ஸ்டாக்ஸ்லேயும் இந்த போனஸ் எல்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த 1:1 1:5 அது மாதிரி வாய்ப்பெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிறோம். இப்போ கூட சமயத்தில் கோட்டக் பேங்க் கொடுத்தாங்க, 2 மாதம் முன்னாடி BSE கொடுத்தாங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல ஃபவுண்டேஷன் ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்ல MCX கொடுத்தாங்க. MCX எல்லாம் 11,000 போயிட்டு கீழே வந்தது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, இது ஸ்ப்ளிட் ஆகிருக்கு, அதனால் இது இன்னும் இறங்கும் வாங்கிக்கலாம்னு நினைப்போம். நாம் வந்து மார்க்கெட்டை டிசைட் பண்ணக்கூடாது. மார்க்கெட்டு டெக்னிக்கல் அண்டு ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி போகிறதோ ஃப்ளோ ஆஃப் வாட்டரில் தான் நம்ம போகணும். அப்படி போச்சுனாக்கா நமக்கு அதுக்கான நுணுக்கங்கள் சாராம்சங்கள் தெரிஞ்சுட்டு செய்கிறது. பொதுவாகவே பங்குச்சந்தை என்பது ஒரு பாதுகாப்பு செய்து முறையான ஸ்டாப் லாஸ்லாம் போட்டு பண்ணக்கூடிய இடம் தான். பட் பங்குச்சந்தையில் என்ன கேட்டிங்கனாக்கா நம்ம அதிக ஆசையை எதிர்பார்க்கக்கூடாது. நமக்குன்னு ஒரு டார்கெட்டை வச்சு பண்ணணும். சரி, அப்போ நம்ம வாங்கினா இறங்குது, விற்றா ஏறுதுன்னா, வாங்கினா இறங்குற போது தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், கையில் கொஞ்சம் பணம் வச்சுருக்கோம், அதையும் லம்பாகவும் போடக்கூடாது. ஸ்டாப் லாஸுன்னு நீங்கள் விலையை வச்சு ஸ்டாப் லாஸ் போடக்கூடாது. 100 ரூபாய்க்கு வாங்கினா 95 ஸ்டாப் லாஸ்ன்னு போடக்கூடாது. அந்த ஃபிபோனசின்னு எடுத்துட்டிங்கனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு support S1 S2 S3 இருக்குது, R1 R2 R3 இருக்குது. அந்த R1ல் போடுவது பிவட்டை வச்சுக்கணும், பிவட்டில் வாங்கினீங்கன்னா S1 வச்சுக்கணும். அதேமாதிரி ப்ரைஸ் ஆக்ஷனை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எல்லாமே கேண்டில்ஸு, சார்ட்டு, வேவ்ஸு, பேட்டர்ன் எல்லாத்துக்குமே டிசைட் பண்ணுறது ப்ரைஸ் ஆக்ஷன் தான். அப்போ அந்த ப்ரைஸ் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி தான் செய்யணும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சான்சஸ் உண்டு. ஒன்று ப்ரைஸ் கரெக்ஷன், இன்னொன்று டைம் கரெக்ஷன். ப்ரைஸ் கரெக்ஷன் அப்படிங்கிற போது ஒரு டெக்னிக்கலாக பார்க்குற போது நல்ல ஓவர் வேல்யூட்டில் போயிட்டு கரெக்ஷன் ஆகிறதுக்கு பேர் ப்ரைஸ் கரெக்ஷன். டைம் கரெக்ஷன் அப்படிங்கிற போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த லோவிலேருந்து அப்படியே மேலே போயிட்டுருக்கு, அதுக்கு உண்டான டைம் கிடைச்ச போது சம் நியூஸஸ் அல்லது அந்த குவார்ட்டர்லியில் கேப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு குவார்ட்டர்லி ரிசல்ட் நல்லா வந்திருக்கும், அந்த ரிசல்ட்டை ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு மேலே இருக்கும்போது நல்லா ஏறிடும், ப்ரைஸ் ஏறி கரெக்ஷன் கொடுக்குவாங்க. அப்போ இந்த டைமும் சாதகமாக இருக்குது, மேலே போயிருக்கு. அப்போ ப்ரைஸ் கரெக்ஷன், டைம் கரெக்ஷனாக அங்கே ஹெவி ப்ராஃபிட் புக் பண்ணி கீழே வரும்போது அது நம்ம டைம் கரெக்ஷனாக எடுத்துக்கணும். நிறையா விஷயங்கள் இருக்குது டைம் கரெக்ஷனில் சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது. நம்ம வர்த்தகத்துக்கு இது மாதிரி எடுத்துகிட்டு செய்யணும். திரைப்பட பாடலெல்லாம் நம்ம நிறையா கேட்டிருக்கோம். கண்ணோடு காண்பதெல்லாம் கண்களுக்கு சொந்தமில்லை, கண்ணோடு காண்பதெல்லாம் கண்களுக்கு சொந்தமில்லைன்னு பாடல் இருக்குது. ஆனால் நம்ம ஸ்டாக்ஸை பற்றி பார்க்குறதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு வாங்கிக்கிறோம். யார் என்ன சொல்கிறாங்கங்கிறதெல்லாம் நம்பி செய்யக்கூடாது. ஒவ்வொரு யூடியூப்லேயும் நம்ம எங்களை மாதிரி எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்களை சொல்லுவது என்பது இயற்கை. எங்களுடைய பார்வையில் எங்களுடைய பயாஸ் இப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்லாமல் தவிர, பட் உங்களுக்கு பணத்துக்கு நீங்கள் தான் பாஸ். நீங்கள் உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய மூமெண்ட்டு டெக்னிக்கல்லாம் பார்த்து செய்யணும். இது ஏறத்துக்கான வாய்ப்பு இருக்கலாம், இது போகலாம், இதுக்கு அந்த நியூஸ் இருக்குது, இந்த நியூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அந்த நியூஸ் உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஏதோ பத்திரிகை செய்தி வலைதள செய்திகளை பார்த்துட்டு சொல்கிற போது என்னென்னா சில நேரங்களில் அந்த ஸ்டாக்கு ஏறத்துக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி ஒரு ஸ்டாக்ஸ் வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நல்லா பகுப்பாய்வு செய்து இப்போ அது எந்த விலையில் இருக்குது எல்லாம் பார்த்து தான் செய்யணும். ஒரு ஸ்டாக்ஸ் இது பண்ணுற போது இதுதான் பாட்டம் இதுதான் ஹைன்னு நம்ம தீர்மானிக்க முடியாது. இப்போ கடந்த சில காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா 1380 இருக்குது. இப்போ இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1650க்கு போயிடுச்சு. சிம்பிளி பாருங்கள், ஒரு 200 பாயிண்ட் ஏறி இருக்குது. நீங்கள் 10 ஸ்டாக் வாங்கியிருந்தால் 2000 ஆச்சு. இது மாதிரி தான் ஒரு ஸ்டாக்கை வந்து நல்ல பாட்டம் ஃபிஷ்ஷு பிடிக்கணும். நாமளே முடிவெடுக்கக்கூடாது, இதுக்கு கீழே போகும் மேலே போகும் அப்படின்லாம். பொதுவாகவே இந்த சந்தையை பொறுத்தவரையிலையும் புத்தி இல்லாத மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை அப்படிங்கிறதுக்கும் ஒரு நிதர்சனமான உண்மை. Stock market can do anything. அதனுடைய பாத்தில் நாம் போகணும், அதுதான் நமக்கு ஆரோக்கியம். இன்னும் சில ஸ்டாக்குகள் இருக்குது, இன்னும் சில பாடல் கூட கேட்டேன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றம் என்பது வேறு ஏதுன்னு ஒரு பாட்டு பாடியிருக்கோம். சில ஸ்டாக்குகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஹையிலிருந்து இறங்கி கீழே வந்திருக்கு. அப்போ அது என்ன காரணம்? ஒன்றா அதனுடைய நியூஸாக இருக்கலாம், அல்லது நம்ம வாங்கின இடம் ஹையாக இருக்கலாம். பட் வாங்க வேண்டிய இடத்துல போய்ட்டு நம்ம பேனிக் ஆகி விற்கக்கூடாது. வாங்க வேண்டிய இடத்துல வாங்கணும். நல்ல பாட்டம் கீழே இருக்கிறப்போ, அதே மாதிரி மேலே இருக்கிறப்போ.
நம்ம இதுக்கு முறையான இண்டிகேட்டர்ஸை ஆல்வேஸ் will support. அந்த பாட்டம் லெவலில் வரும்போது நம்ம வாங்கிக்கணும். நீங்கள் எந்த இண்டிகேட்டர் வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச இண்டிகேட்டர்ஸே நிறைய இருக்குது. அது மாதிரி இஎம்ஏ இருக்குது, எஸ்எம்ஏ இருக்குது, ஆர்எஸ்ஐ இருக்குது, விடபிள்யூஏபி இருக்குது, நிறைய இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு ரெண்டு இண்டிகேட்டர் வச்சுட்டு அதில் ஃபாலோ பண்ணணும். இந்த ஸ்ட்ரென்த்துங்கிறது ஒரு ஸ்டாக்கினுடைய ஸ்ட்ரென்த்தோ ஒரு இண்டெக்ஸினுடைய ஸ்ட்ரென்த்தோ வச்சு நம்ம அனலைஸ் பண்ணணும். இது இந்த விலைக்கு போகலாமா, இந்த விலைக்கு வருமா அப்படின்னு நாம் தான் முடிவு பண்ணி செலக்ட் பண்ணணுமே தவிர, இல்லை நான் வாங்கிட்டேன் இந்த விலைக்கு வரும் அப்படின்னு நினச்சிட்டு முடிவு பண்ணக்கூடாது. இதுக்கு கீழே போகணும் முடிவு பண்ண முடியாது, இதுக்கு மேலே போகணும் நம்ம முடிவு பண்ண முடியாது. இதில் யாரும் வெட்ரன்ஸ் கிடையாது. அதனால் சந்தை கொடுக்க வாய்ப்பு நல்ல லோ ரேட்டில் இருக்கா, அந்தந்த டைம் ஃப்ரேம் ஒவ்வொன்றுக்கும் டைம் ஃப்ரேம் இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங்னா அதுக்கு டைம் ஃப்ரேம், இன்ட்ராடேனா அதுக்கு டைம் ஃப்ரேம், இது இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னாக்கா பொசிஷன் ட்ரேடிங்னா அதுக்கு டைம் ஃப்ரேம். அந்த டைம் ஃப்ரேமை செட் பண்ணி அதில் இந்த இண்டிகேட்டர் எப்படி ஒர்க் பண்ணுறதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாங்கணும். அது மாதிரி வாங்கி நம்மளுடைய லாபத்தை தீர்மானிச்சுக்கணும். அதே மாதிரி ஸ்டாப் லாஸையும் வச்சுக்கணும். ரிஸ்க்கு ரிவார்டு ரெண்டையுமே ஃபாலோ பண்ணணும். ரிஸ்க்கு தெரியாமல் பங்குச்சந்தையில் வந்து கேபிட்டல் எரோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் ரிஸ்க்கு தெரியாமல் இது வந்து எந்த வர்த்தகமும் முதலீடும் செய்யக்கூடாது. பங்குச்சந்தையினுடைய ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடியது, இதனுடைய ரிஸ்க் ரிவார்டு தெரியாமல் இதில் முதலீடும் வர்த்தகமாக செய்கிறது ஆபத்தானது. ரெண்டாவது என்ன கேட்டிங்கனாக்கா உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரையும் கேட்டுக்கிட்டு நீங்கள் முடிவு பண்ணணும். இந்த வீடியோவில் எந்த பங்கையும் வாங்க சொல்லி விற்க சொல்லியும் சொல்லலை. எனது பார்வையில் ரெண்டு ஈவெண்ட்ஸு, ஒன்று பட்ஜெட் ஈவெண்ட்ஸ் இருக்குது, அடுத்த வாரத்தில் ஆர்பிஐ கிரெடிட் பாலிசி இருக்குது. இந்த ரெண்டு முக்கியமான ஈவெண்ட்ஸு சந்தைகளுக்கு தாக்கம் எப்படி இருக்குங்கிறது அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கிளாரிட்டி வந்ததுக்கப்புறம் செய்வது என்பது ஆரோக்கியம். கூடுமானவர்களையும் ஆப்ஷன் ட்ரேடர்ஸும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.